எப்போ உங்களுக்கு கதை ஆரம்பி எழுதணும்னு எப்போ தோணுச்சு?
சூப்பர் இல்லை. இப்போதான் மேம் ஆரம்பிச்சேன். அந்த பிள்ளை விட்டு போச்சுல, அப்போ இருந்து தான் நான் இதில் இறங்குனேனே.
எப்படி அந்த ஐடியா தோணுது? இவ்வளோ நாள் இல்லாதது எப்படி தோணுது?
அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், நம்ம என்னடா செய்யறது இப்படி சுற்றி பார்த்தா என் ஃப்ரெண்ட்ஷிப்பில் போய் நானாக தான் சொல்லுவேன், லே இப்போ ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணால் கூட அப்போ எனக்கு தோணும் நீங்களாம் மனுஷனாடான்னு கேட்பாங்க. சும்மா பேச்சுவாக்கில் கேட்பாங்களே மேம், அப்படி தான் தோணுனது. அதுக்கப்புறம் தான் அந்த சிம்பான்சிலேருந்து மனுஷ குரங்குலேருந்து மனுஷன் வரல அப்படின்னதை எனக்கு ஃபுல்லாமே டீப்பானேன். அதில் அதுலேயே தான் ஃபுல்லாக இறங்குனேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். அதுக்கு அதுக்கடுத்து தான் இதை ப்ரூவ் பண்ணணுமே அப்படின்ட்டு தான் ஒரு ஸ்டோரியாக ஃபஸ்ட்டு ஆக்குனேன். ஸ்டோரியாக உருவாக்கணும்னு நினச்சேன். அதுக்கு அந்த ஸ்டோரி உருவாக்குனது தான் அது அப்போதுலேருந்து தான் ஸ்டோரி உருவானது. இதுக்கு
நைட்டில் தூங்க மாட்டாங்கம்மா, நைட்டில் தூங்கவே மாட்டான். எப்போ பார்த்தாலும் அந்த பேனா பேப்பரு இதே சிந்தனையிலே இருக்கான். அப்போ எனக்கும் யாரும் இல்லைங்களம்மா, நான் இந்த பையன் நம்பி தானே இருக்கேன்.
என்ன பண்ணுவார் நைட்டு?
நைட்டில் எழுதுவாங்கம்மா பிள்ளைங்கம்மா.
எப்படி எழுதுவீங்க?
தமிழில் மேம் அதை யோசிப்பேன், ஒன்று யோசிச்சோன்னே அதை உடனே மறந்துடுவோம் அப்படின்ட்டு அதை உடனே நோட் பண்ணி வைக்கிறது.
சரி, உங்க சரி, பரத் மண்டேலா, ஒரு line-ல உங்க கதை சொல்லணும்.
ஒரே line.
ஒரே line-ல.
முப்பது வயசுல ஒரு குழந்தைய பிரிஞ்சிடுறாரு. அவருக்கு வந்து அறுபத்தி நாலு வயசு ஆயிடுது. கடைசியில வந்துட்டு அவர் ஒரு பொண்ணை பார்க்கணும்னு ஏங்குறாருல, அந்த ஒரு இதயம் அது அதுதான் மேம் கடைசியில கிளைமேக்ஸு. ஆனால் இவர் கருணை கொலை இவரை பண்றாங்க, மூணு தூக்கு கயிறோட இவரை கருணை கொலையும் பண்ணிடுறாங்க லாஸ்ட்ல அந்த முதியவரை மேம். அது எப்படி மீட் பண்றாங்க, அந்த எப்படி கோர்ட்டுக்கு போறாங்க, அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரி. லாஸ்ட்ல வந்து அந்த முதியவரை வந்து கருணை கொலை பண்ணிடுவாங்க, அதுதான் மேம். ஆனால் அதுல ட்விஸ்ட் இருக்கு நிறையா. அவரை அவரை கொலை பண்ண அந்த கருணை கொலை பண்றது கூட, ஆனால் உண்மையிலே கருணை கொலை பண்ணுவாங்க, அவங்கள ஒருத்தவங்க காப்பாற்றுவாங்க.
ட்விஸ்ட்.
அது யார் காப்பாத்துறாதுன்றது ரொம்ப ட்விஸ்டாக இருக்கும். எதனால அவரை காப்பாற்றணும்னு தோணுச்சுன்றது தான் படம்.
அறுபத்தி நாலு வயசு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாங்க
நீங்கள் அறுபத்தி நாலு வயசு வரை உயிரோடு இருப்பேன்னு உங்களுக்கு தெரியறதுன்னு நீங்கள் சொன்னீங்க. முப்பது வயசில் குழந்தைய பிரியறது சொல்கிறீங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் முப்பது வயசில் தான் பிரிஞ்சிருக்கீங்க.
ஆமாங்க மேம்,
ம், அப்போ இது உங்கள் கதை தான்.
என் கதை தான் மேம். அது எப்படின்னா, இப்போ எனக்கு அம்மா இருக்காங்கல்ல, அது ஒன்று. ஒரு குழந்தைய பிரிஞ்சிருந்தா அதோட வலி எப்படி இருக்கும் அப்படின்னும் போது அவர் முப்பது வருஷம் கழிச்சு போறாரு. முப்பது வருஷம் கழிச்சு அவர் பொண்ணை பார்க்கவே இல்லையே அது வரைக்கும். அது வரைக்கும் அவர் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாரு, அவர் ஏன் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிருது. அதை நான் எழுதி வச்சிருக்கேன் மேம், ஒரு சின்னதாக ஒரு டைட்டில் மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அதை அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது என்ன ஸ்டோரின்ட்டு. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, அது எப்படி ஆக்சிடென்ட் ஆகுது, எதனால அவங்கள கா கருணை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க,
கருணை கொலை யாரு பண்ணோன்னு நினைக்கிறாங்க?
அவரை அவரே ஆசைப்படுறாரு.
யாரு?
அவர் ஏன் ஆசை, அவரை ஏன் நிறைவேற்றுறாங்க அவரோட ஆசையை, அவரை கருணை கொலை பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு.
அவராசம்.
அது எப்படி அவங்க ஆக்சிடென்ட் ஆயிருது, அவர் ஆசையை நிறைவேற்றணும், எதனால அவர் ஆசையை நிறைவேற்றுறாருன்றது கூட ட்விஸ்ட்டு தான் அதில் மேம்.